பகவான் கிருஷ்ணர் என்டையர் உபனிஷத்தை சாதன சாத்திய ரூபமாக அர்ஜுனனுக்கு விளக்குறாரு. சாதனம் கர்மயோகமும் ஞான யோகமும், சாத்தியம் விடுதலை முக்தி. அர்ஜுனன் தன்னோட சுதர்மத்தை, தன்னோட கடமையை கர்மயோகமாக செஞ்சு மன தூய்மை அடைந்து ஞான அதிகாரியாக மாறுறான். அதாவது ஞானம் கற்றுக்கிறதுக்கான தகுதியை அடையிறான். ஞான சாதனம் அது என்ன? சிரவணம், மனனம், நிதித்தியாசனம். சிரவணத்தில் ஒரு குருவை நாடி போய் சென்று இந்த வேதாந்த கருத்துக்களை கேட்குறோம். இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டது, நான் யாரு? ஏன்னா நம்ம பிறக்கும் போதே ரெண்டு விதமான அறியாமையில பிறக்கிறோம். என்னைய பற்றி, இந்த உலகத்தை பற்றி. இது எல்லாமே பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து தான் கொடுக்குறாங்க. நான் இன்னாரு, இந்த உலகம் இப்படிப்பட்டது, இப்படி செயல்படுது, அது ஏன் இப்படி செயல்படுது, இந்த படைப்பு எப்படி உருவாக்கப்பட்டது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குருவை நாடி போய் நம்ம சென்று இந்த உலகத்தை பற்றியும் தன்னை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சில நேரங்களில் சிரவணத்திலேயே தடை வந்துடும். இப்போ நான் ஒரு குரு கிட்ட போய் கேட்குறேன், அவர் ஒரு மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, ஆனால் எனக்கு டவுட் வந்துடுது, இந்த குரு எப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட போயிட்டு அவர் கடவுளை பற்றி எப்படி சொல்கிறாரு, என்னையை பற்றி எப்படி சொல்கிறாரு, இந்த உலகத்தை பற்றி எப்படி சொல்கிறாருன்னு நம்ம போயிடுறோம். ஆனால் நம்மளுக்கு அப்படி டவுட் வந்தால் மறுபடியும் சிரவண ஆவர்த்தி, மறுபடியும் இதே இடத்துல சாஸ்திரம் குரு கிட்ட தான் நம்ம போய் கற்றுக்கணுமே தவிர வேற குருக்கிட்டேயோ வேற சாஸ்திரத்துக்கிட்டேயோ நம்ம போகக்கூடாது. அப்படி பண்ணும்போது மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெளிவு வந்துடும்.